நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க முடிவு செய்துவிட்டால் யாராலும் அதை தடுக்க முடியாது. தேவன் ஆபிரகாம் மற்றும் சாராள் என்ற முதல் தம்பதியினர் மூலம் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்ட ஒரு புதிய தேசத்தை உருவாக்க தீர்மானித்து அவர்களை அழைத்தார். அவர்கள் தொண்ணூறுக்கு மேற்பட்ட வயதுடையவர்களாக இருந்தபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வித்தான ஈசாக்கின் மூலம் கர்த்தர் ஒரு தேசத்தை உருவாக்கினார். எகிப்திய பெண்மணி ஆகார் மற்றும் ஆபிரகாமுக்கு பிறந்த இஸ்மவேல் வாக்கு பண்ணப்பட்ட வித்தல்ல, மாம்ச வித்தாக மட்டுமே இருந்தான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழித்த போது ஆபிரகாமின் கூட்டத்தினர் கேராருக்கு வந்தனர். கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்குக்கு பயந்து ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று அவனிடம் பொய் சொன்னான். ஆதியாகமம் இருபதாவது அதிகாரத்தில் நீங்கள் இதை வாசிக்கலாம். சாராள் அபிமெலேக்கின் அரண்மனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளின் பொருட்டு கர்த்தர் அபிமெலேக் வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாவற்றையும் அடைத்தார். ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இது உள்ளது. அப்பொழுது தேவன் சாராளுக்கு குழந்தை கொடுக்க முடியாமல் இருந்த ஆபிரகாமை அபிமெலேக்குக்காகவும் அவன் மனைவிக்காகவும் கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டிருந்த எல்லா ஸ்திரீகளுக்காகவும் ஜெபம் செய்ய சொல்லுகிறார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அபிமெலேக்கின் குடும்பத்திற்காக ஜெபித்தார். ஆபிரகாம் கர்த்தரிடம், ஆண்டவரே, எனக்கு குழந்தை இல்லை என்பது உமக்கு தெரியும். அபிமெலேக்குக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் நான் பிரார்த்தனை செய்வது சரியா என்று சொல்லவில்லை. அந்த நேரத்தில் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் காணப்படாத தேவனான யெகோவா மீது நம்பிக்கை வைத்திருந்தார். இந்த பூமியில் ஆரோக்கியம் அல்லது செல்வத்தை விட கீழ்ப்படிதல் முக்கியமானது என்ற எளிய பாடத்தை கர்த்தருடன் நடந்து செல்வதன் மூலம் ஆபிரகாம் கற்றுக்கொண்டார். அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ராஜாவின் குடும்பத்திற்காக ஜெபித்த போது அடுத்த அதிகாரத்தில், அதாவது இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் கர்த்தர் சாராளை சந்தித்ததையும் அவர் சொன்னது போல் அவள் கருத்தரித்ததையும் நாம் காண்கிறோம். இந்த யெகோவா தேவனுக்கு முழுமையாக கீழ்ப்படியும் போதே பரலோகம் மட்டுமே வழங்கக்கூடிய ஆசிர்வாதங்களை நாம் பெற முடியும். இறுதியாக இப்பூமியில் நாம் வாழும் வாழ்க்கையில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நமக்கு தேவையானது இந்த பிரபஞ்சத்தின் ராஜாவுக்கு முழுமையாக கீழ்ப்படிதல் மட்டுமே என்று கூறி இன்றைய தியானத்தை முடிக்கிறேன். ஆமேன்.